வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை போட்டு பண்ணுறது இந்த அடை தோசை சூப்பராக இருக்கும், நல்ல ஹெல்த்தியானது. கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை அடை தோசைக்கு இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம் வாங்க. இட்லி அரிசி இதில் இந்த உலக்கில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். வரமிளகாய் 4. இதோடையே ஊறி நல்லா வந்து அரைக்கும் போது வரமிளகாய் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கடலைப்பருப்பு ஒரு அரை கைப்பிடி அளவு, துவரம்பருப்பு ஒரு கை நிறச்சி, ஒரு கை நல்லா ஃபுல்லாக நிறச்சி போட்டிருக்கேன் துவரம்பருப்பு. பச்சை பயிரும் ஒரு கை ஃபுல்லாக நிறச்சி, உளுந்து ஒரு கால் கை அளவு. சும்மா இப்படி கையிலேயே வந்து அளந்து அப்படி போட்டேன். நீங்கள் வந்து வேற பயிர் கூட வந்து போட்டுக்கலாம். இப்போ கருப்பு சுண்டல் இது மாதிரியும் தட்டைப்பயிறு இது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப குவான்டிட்டி ஆயிரும்ட்டுன்னு போதுங்கிற அளவு நான் போட்டிருக்கிறேன். இது நம்ம நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்ப பார்க்கலாம் என்னென்ன போடுறோன்னு. இது பாருங்க, எல்லாம் ஒன்றா போட்டாச்சு. இப்போ நல்லா கழுவிட்டு ஊற போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்க, இந்த அளவு வந்து தண்ணி வந்து மேலே இருக்கிற அளவு ஊற போட்டுக்கோங்க. இடையில ஒன்ஸ் பார்த்துக்கோங்க தண்ணி வந்து கரெக்டாக இருக்கான்னு. ஒரு 1.5 hour 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்க, கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் எல்லாமும் தண்ணி வந்து கொஞ்சம் இந்த அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இது நல்லா 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறது பார்த்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ அரைக்கிறது என்னென்னு பார்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4 பல், கல்லுப்பு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு ஒரு திருப்பி திருப்பிக்கலாம். இந்த வரமிளகாயையும் இதோடையே ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவு வந்து அரைச்சிருக்கு. நம்ம இதோட பருப்பு போட்டுட்டா ஒன்றா சேர்ந்து கரெக்டாக அரைப்பட்டுரும். அடை தோசை கலவை எல்லாமே கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இது பாருங்க, நான் வந்து 2 தடவையாக போட்டு அரைச்சிக்கிறேன். கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரை போடுறேன். நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வெங்காயம் போட்டு சுட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் கிடைக்கிறப்ப வந்து ஒரு நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணிடுவேன்.
ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா கலந்துடலாம். பாருங்கள், இந்தளவு வந்து மீடியமாக வந்து கரைச்சிக்கோங்க. நம்ம இப்போ கொஞ்சம் வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பு சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சம் வந்து நைஸ் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்தளவு கரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ தோசை ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றி சுட்டால் தான் சூப்பராக இருக்கும். ஊற்றி விட்டுட்டு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாதான் இந்த பருப்பெல்லாம் வெந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அடை தோசை வந்து நல்ல ஒரு வடை டேஸ்ட்டுக்கு இருக்கும். இது இப்போ பாருங்கள், இந்த பின்னாடி சைடு லைட்டாக ப்ரௌனிஷாக தெரியுது பாருங்கள். அப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டும் வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரௌனிஷ் ஆகட்டும். ரெண்டு சைடுமே வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டாக இருக்குது. நான் வந்து பாருங்கள், நாட்டு சர்க்கரை தான் தொட்டு சாப்பிட்றேன். தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து அடை தோசைக்கு நாட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்டு. இந்த ஒரு 4 பல்லு பூண்டு போடுங்க. நம்ம இவ்வளோ பருப்பு, கடலை பருப்பெல்லாம் கொஞ்சம் கேஸு, அதனால இந்த பூண்டெல்லாம் வந்து பெருங்காயம் பூண்டெல்லாம் வந்து சூப்பராக ஜீரணம் பண்ணி விடும். அதனால கண்டிப்பாக இது வந்து ஆட் பண்ணுங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வெங்காயம் போடாதீங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.